என் பேர் வணக்கம். என் பேர் கமலக்கண்ணன். காலையில் எப்பயும் மாதிரி நான் வேலைக்கு கிளம்பும்போது அரும்பாக்கம் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து கோயம்பேடுக்காக போயிட்டுருந்தேன். எதிர்பாராத விதத்தில் ஒரு 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஒரு வாகனம் ஒன்று வந்தது. எப்பயுமே போகிற வழியில் தான் டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்டது. என்ன ஆயிடுச்சுன்னு ஒரு பதட்டத்தில் ஓரம் கட்டி பார்க்கும்போது வண்டியில் லைட்டாக ஒரு பக்கத்தில் ஒரு குத்தி ஒரு அப்படியே ஒரு உள்ளே போயிடுச்சு, ஒரு கோடு மாதிரி. அந்த லாரிக்காரர் நிற்கவே இல்லை, ஒரு நிமிஷம் கூட நிற்கல. அவர் இடிச்சிட்டு அப்படியே போயிட்டேன்ட்டார். இறங்கி பார்த்து ஒரு 2 செகண்டில் ஃபயர் பிடிச்சிச்சு. அதை நம்பி தான் என் வாழ்வாதாரமே இருக்குது. உடனே நான் 100க்கு ஃபோன் பண்ணேன். அவங்க உடனே வந்து தீயணைப்பு துறைக்கு எல்லாருக்கும் தகவல் தெரிவித்து உடனே மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து தீயணைப்பு மூலமாக வந்து அணைச்சாங்க. ஆனால் அந்த லாரி டிரைவரு ஒரு நிமிஷம் கூட நிற்கல. இதனால தான் என் வாழ்வாதாரம், என் வண்டி முழுசாக இப்போ எரிஞ்சே போயிடுச்சு. இப்போ தான் எனக்கு புதுசாக ஒரு வண்டி எடுத்து ஒரு 3 மாதம் 4 மாதம் கிட்ட தான் ஆகுது அந்த வண்டி எடுத்து. இந்த மாதிரி ஆனதுனால ரொம்ப மன உடைச்சல் ஆகிட்டேன் இன்றைக்கி.
எடுத்தீங்களா? எப்படி எடுத்தீங்க?
இஎம்ஐயில் தான் சார். ஏங்க எங்களை மாதிரி வாழ்வாதாரத்துக்கு இஎம்ஐயில் தான் சார் எப்பவுமே போவாங்க. அந்த வண்டியை எடுத்தது ஒரு அமௌண்ட்டாக இருந்தாலும் நான் அந்த வண்டிக்கு பாடி கட்டுறதுக்கு அது இதுக்குன்னு கடன் வாங்கி தான் நான் செலவு பண்ணினேன். இப்போ அந்த வண்டி இடித்ததுனால இப்போ இன்சூரன்ஸ் க்ளைம் பண்ணால் தான் உண்டு. அதுக்கு தான் சார் பேசி தரேன் பண்ணுறேன்னு இருக்காங்க. ஆனால் அந்த லாரி டிரைவர் யார் என்னன்னு ஒரு எதுவுமே ஒரு டீட்டெயில் தெரியல. அது இந்த மாதிரி விபத்து வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது. இப்போ நான் வந்து ஒரு 6 மணி அளவுன்றதுனால ஒரு அளவுக்கு தெரிஞ்சுது. இதுவும் நைட் டைமாக இருந்ததுன்னா அந்த இங்கே யாரும் ஒருத்தர் கூட நின்று கேட்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கும். ஏன்னா இப்போது பார்த்தீங்கன்னா நைட் டைமில் யாரும் வரமாட்றாங்க, பயப்படுறாங்க. எனக்குன்னு வந்து ஒரு பக்கத்தில் சப்போர்ட் ஒரே ஒருத்தர் வந்ததுனால நான் தைரியமாக எல்லாத்தையும் பண்ணேன். போலீஸ்க்கு ஃபோன் பண்ணதாக இருக்கட்டும், அங்கே வந்து எல்லோரும் மக்கள் வந்து பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட்டாக பண்ணாங்க. ஆனால் இப்போ எனக்கு வண்டி போனது தான் ஒரு பெரிய கவலை.
எல்லாருக்கும் வண்டினா டூ வீலர்னா சரி, ஒரு வண்டினா ஒரு
எனக்கு உயிர் சேதாரம் இல்லாமல் இருந்ததுனால ஆண்டவனுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த டைமில் எனக்கு வண்டி உள்ளே இருக்கும்போதே இந்த மாதிரி ஒன்று விபத்து ஆகியிருந்ததுன்னா யார் என்ன பண்ணியிருப்பாங்க, எங்கள் குடும்பத்துக்கு யார் இது பண்ணியிருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது.
ஓகே பிரதர், உங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
எனக்கு இப்போதைக்கு நான் வாழ்வாதாரமே அந்த வண்டி தான். எனக்கு அந்த மாதிரி வண்டியை திருப்பி கொடுத்தாலே போதும். ஆண்டவன் புண்ணியத்தில் கை கால் நல்லா இருக்குது, எதுவும் ஆகலை. இந்த மாதிரி விபத்து யாருக்கும் நடக்கக்கூடாது. அப்படி நடக்குன்னா இந்த மாதிரி ஆளுங்களை விடக்கூடாது. விபத்து ஏற்பட்டு போகக்கூடாது. யாராக இருந்தாலும் நின்று பதில் சொல்லிவிட்டு இவங்களுக்கு ஆயிடுச்சா இல்லையா ஒரு பரிதாப இதுவில் வந்து அவங்க நின்று பார்த்துட்டு போகணும். இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு யதார்த்தமான ஒரு விஷயந்தான் அது. அவங்க பதட்டத்தில் ஒருவேளை அவங்க தப்பு செஞ்சுருப்பாங்களா என்னன்னு தெரியல, அவங்க பதட்டத்தில் இருந்தாங்களான்னு தெரியல. அந்த டிரைவரு ஒரு நிற்காம போயிட்டார். அது ஒரு வந்து தவறான செயல். எப்போவுமே ஒரு விபத்தாக எதா ஒன்றா இருந்தாலும் நின்று அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு ஏதாயிடுச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஒரு சின்ன விஷயத்துலேயே முடிஞ்சிருக்கும். சப்போஸ் என் வண்டியே பண்ணியிருந்தா கூட எதாவது ஒன்று அணைச்சிருக்கலாம். ஒரு கூட ஒரு ஹெல்ப்புக்கு சரி அடிபட்டவரே கூட நிற்கிறாரு, நம்ம அந்த வண்டியை நெருப்பு வச்சு அணைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். எதுவுமே இல்லாமல் ஆயிடுச்சு அந்த டைமில் எனக்கு.
ஓகே.
என் பேர் கமலக்கண்ணன், அரும்பாக்கத்தில் வசிக்கிறேன்.